Friends, welcome to Kolkata tamizhachi. இங்கே எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து சொசைட்டிக்கு போகிறாங்க. அதாவது நம்ம ஊரில் ரேஷன் இங்கே வந்து சொசைட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே என்னென்ன கிடைக்குது, நம்ம ஊரில் ஃப்ரீயாக அரிசி தராங்க, இங்கே எப்படி தராங்க, அது எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் கடைக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து 4 வீடு தள்ளி தான் ரேஷன் கடை.
क्या क्या मिलेगा?
கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. கேமரா ஆன் பண்ணோடனே அவங்களுக்கு வெக்கம் வந்துருச்சு. இங்கே என்னென்ன போடுவாங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அவங்களுக்கு சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்குன்னு பக்கத்தில் இருக்க அண்ணன் சொல்கிறாரு.
चावल,
चावल मिलता है, शक्कर मिलता है, नमक मिलता है।
हाँ हाँ, कितना है चावल दाम?
10 रुपया।
10 रुपये 1 किलो।
नहीं नहीं, वो अलग।
हमार भैया पल्ला बताते हैं।
हाँ, सामान्य वाला।
कितना?
10 रुपया।
10 रुपया। हमारा देश में फ्री चावल, चावल फ्री।
फ्री हमरो देश में देते, हमारा 10 वाले।
हाँ,
எங்கள் ஊர்லலாம் அரிசி ஃப்ரீயாக தருவாங்கன்னு சொன்னேன். எங்கள் ஊர்லலாம் 10 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் ஹவுஸ் ஓனர். எங்கள் ஹவுஸ் ஓனர் கூட சேர்ந்து நானுமே லைனில் நின்றுட்டுருக்கேன்.
नहीं पता नहीं।
पता नहीं।
शक्कर 1 kg।
1 KG दाम
20 rupees.
20 ரூபா 1 கிலோ சர்க்கரை. இதோ எழுதியிருக்காங்க பாருங்க, சாவல் சக்கர் நமக். சாவல்னா அரிசி, சக்கர்னா சர்க்கரை, நமக்னா உப்பு. இது 3 தான் இங்கே கிடைக்கும்.
नहीं,
तेल ऐसे सब रेशन में सोसाइटी में இது நை, இங்கே எண்ணெய்லாம் கொடுக்க மாட்டாங்களாம்.
इधर नहीं हो।
இவங்க எங்கள் ஹவுஸ் ஓனர் கார்டுக்கு வந்து சக்கரை கிடையாது. இவங்க வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க.
अच्छा, आप लोग सब आए चावल लेने तो फोटो खिंचा रहे हो।
இந்த மாதிரி கார்டு தான் கொடுத்துருக்காங்க. 4 பேருக்கு
35।
35 kg 35 kilo தருவாங்க.
chhattisgarhல 3-4 வகை ரேஷன் கார்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் நடுத்தரம், அதுக்கப்புறம் வசதியானவங்க. அந்த மாதிரி எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து வசதியானவங்க அந்த லிஸ்ட்டில் வராங்க. அவங்களுக்கு வந்து அரிசி மட்டும் பச்சரிசி தான் கொடுப்பாங்க. கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை அதெல்லாமே கொடுப்பாங்களாம். இவங்க பாருங்கள், சர்க்கரையும் பச்சரிசியும் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க கார்டு அந்த ஏழ்மை நிலை கார்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். கையில் பையில் வந்து சர்க்கரை, தலையில் வந்து அரிசி தூக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நடுவில் வளையல் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சொல்கிறேன். chhattisgarhல கல்யாணமான எல்லா பொண்ணுங்களுமே வந்து கண்ணாடி வளையல் தான் போடுவாங்க. அவ்வளோ அழகழகாக இருக்கும் எல்லா வளையலுமே. இதுக்கு நடுவில் எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து உள்ளே போயிட்டு அரிசி வாங்க போயிருக்காங்க. வாங்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம ஊர்லலாம் ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சு. இவங்க இன்னுமே இந்த மாதிரி புக் மாதிரி கார்டு தான் வச்சுருக்காங்க.
ஆஹா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.